அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் ஒயிட்டில் நித்திய கல்யாணி வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. நான் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. பாருங்க, வைக்கணும்னு நினச்சேன். இங்கே என்கிட்ட ரோஸ் கலரில் நிறையா இருக்குது. ஒன்று ரெண்டு செடி, இதோட ரெண்டாவது செடி, இங்கே ஒரு மூணு, அங்கே ஒரு நாலு இருக்குது. ஒயிட்டில் இல்லைன்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. நான் கேட்க நகரில் எல்லாம் பார்த்தா தெருவெல்லாம் இருக்கும். நான் நினச்சேன் தே இது தே கேகே நகரில் இவ்வளோ இருக்குது நம்மளுக்கு. பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவேன், போனால் பறிச்சுக்கிட்டு வாங்க பறிச்சுட்டு வாங்கன்ட்டு. இங்கங்க மறந்துருங்க. இன்றைக்கி ஒரு வேலையாக கருமண்டபத்துக்கு போனேன். போயிட்டு திரும்பும்போது நான் சொன்னேன், கேகே நகரில் பார்த்தா நெட்டுக்கும் நித்திய கல்யாணியாக கலர் கலராக இருக்கும், இந்த தெருவில் ஒன்று கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாய் மூடுனா மூடலையேங்க. அந்த செடியை தாண்டி இப்படி ஆட்டோ போச்சு. தொற்பாங்கன்னு ஒரு நெத்திய கல்யாணி இந்த இருக்கே வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி நிற்கிது அப்படின்னு அந்த ஆட்டோ பையனை கொஞ்சம் ரிவல்ஸ் வர சொன்னேன். ரிவல்ஸ் வந்தாப்புல இந்த ஒரு செடி மட்டும் தாங்க இருந்துச்சு ஒயிட்டில். நான் கேட்டது மாதிரியே ஒயிட்டில் மாஷா அல்லா இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அதில் கொஞ்சம் ஒடிச்சுக்கிட்டு மட்டும் வாப்பா, தூரோட பறிக்க வேணாம், ஒடிச்சிட்டு மட்டும் வா, கொஞ்சமாக ஒடிச்சா போதும், நம்ம வந்து பதியம் வச்சு வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டு ஒடிக்க சொன்னேன். இருந்துச்சுன்னா ஒரு செடி தான் இருக்குது, அது பெருகும், வேணுங்கிறவங்க ஒடிச்சுக்கிருவாங்க. நான் ஒடிச்சா இது பதியம் போட்டால் வரக்கூடிய செடி தானே, அதனால ஒடிச்சு மட்டும் இங்கே பாருங்க, அஞ்சு கிளை இருந்ததுன்னா நான் ரெண்டு கிளை அங்கே அந்த ஒரு கன்று தாங்க இருந்துச்சு. என்னமோ என் வாங்க இந்தா இருக்கேன்டாப்புல இருந்துச்சு. சொல்லி வாய் மூடலை, இருந்தாலும் ஆச்சரியமாக எனக்கு இருந்துச்சு. மாஷா அல்லா. இங்கே பாருங்க, இந்த கலரில் என்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்க, ஹைப்ரிட் செம்பருத்தி தூறிக்கிட்டு இருக்குது பாருங்க, தூறுது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பெரிய மழையா இல்லை, தூறல் தான். இங்கே பாருங்க, பச்சை கனகாமரம், பன்னீர் ரோஸ், ஒரு பூ முட்டு இருக்காங்க, கொத்து கொத்தா ஒரு பூ பூத்துருக்காங்க. நேற்று என் பேத்தி ரெண்டு பூ காலேஜுக்கு பறிச்சுட்டு போச்சு, பெரிய நல்லா கொத்தோடவே பறிச்சுக்கிட்டு போச்சு. இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் தூறிக்கிட்டு இருக்கு, கொடையை பிடிச்சிக்கிட்டு வந்து இந்த நித்திய கல்யாணி கொஞ்சோண்டு இந்த புதினா குச்சிங்கெல்லாம் இருந்துச்சு குப்பையில், இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஊண்டலாண்டுங்க. இங்கே பாருங்க, ஒரு கிளையாக வைக்காமல் நாலு கிளையாக நான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் ஒன்று துளுத்தாலும் நல்லது தானே, அத்தனையும் துளுத்தாலும் சரி ஒன்று துளுத்தாலும் சரின்ட்டு இதை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சோண்டு புதினா வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ஊண்ட அப்புறம் இந்த தூத்த நேரத்தில் அப்படியே ஊண்டி விட்டால் அப்படியே வந்துடுவாங்க, அதுக்காண்டி தான். பாருங்க, சோவிக்கிட்டேன்.
இது சோவி கீரை, சோவி கீரை இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு நித்திய கல்யாணியை ஊண்டி வைப்போம். அது அப்படி இப்போ கொஞ்சம் சாய் வலை வச்சாதான் நல்லது. வச்சுட்டு இந்த இருங்க, இந்த புதினாவை இந்த இருங்க, வேர் தெரியுது பாருங்கள். நம்ம இந்த வேர் தெரிகிற மாதிரி இந்த சாய்ச்சி வச்சோம்னா அந்த அந்த வேர் அழுகுனாலும் இந்த மே வேரில் துளுத்து வந்துடும் புதினா. இப்போ மானம் வேறு இதாக இருக்கா நம்மளுக்கு வந்துடும். இதுக்கு வெயில் பட்டாதான் இதாயிரும். கொஞ்சம் துளுக்கிற வரைக்கும் வெயில் படாமதே புதினாவை வைக்கணும் நம்ம. இங்கே பாருங்க, இந்த வே ஒன்று வச்சாலும் சுற்றி சுற்றி வேர் வருங்க. தனிப்பட்ட முறையில் தான் வைக்கணும். எதுலேயும் ஊடுருவி பயிராமட்டி புதினாவை வைக்கக்கூடாது. ஏன்னா வேர் வந்து சும்மாடு சுற்றினா சுற்றிக்கிறது. இப்படி சாய்வலாக தான் வைக்கணும். அப்படியே இது துளுத்துக்கிடுவாங்க. இங்கே பாருங்க, வச்சுட்டு தண்ணி தெளிப்போம். இங்கே பாருங்க, ஊண்டிட்டேன். லேசாக மழை தூத்த தூரிக்கிட்டு இருக்கு. லேசாக ஊர் தண்ணிங்கிறது கொஞ்சம் தெளித்து விடணும். தெளித்து விட்டாதான் நல்ல செடி. எந்த செடி வச்சாலும் கொஞ்சம் இந்த தண்ணி தெளித்து விடணும். சும்மா தண்ணி பட்டா போதும். இங்கே பாருங்க, பீக்கங்காய் பிஞ்சு இங்கே ஒன்று இருக்காங்க, இங்கே ஒன்று இருக்காங்க. காலையில் தாங்க ரெண்டு பீக்கங்காய் அவரைக்காய் எல்லாம் பறிச்சு வாங்க சொல்ல போகிறாங்க. பாருங்க, பீக்கங்காய் இங்கேயும் ஒரு நாலு அஞ்சு இருக்குங்க பீக்கங்காய். பாருங்க, பூ பாருங்களே, மல்லிகைப்பூ ஒரு பூ என்ன நீட்டாக முக்காக இருக்குங்க. மலர்ந்தா நல்லா பெரிய பூவாக இருக்குது. பாருங்க, கட்டுனா அப்படி நெருக்க கட்டி வச்சோம்னா நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க, நான் ஊட்டி வச்ச செடிங்கெல்லாம் எப்படி இந்த இதில் அப்படியே தூத்தலுக்கு பிக்கப் ஆயிடுவாங்க. இங்கே பாருங்க, மல்லி, பசி மல்லி எல்லாமே வச்சுருக்கேன். மஞ்சள்லாம் பாருங்க, மஞ்சள்லாம் ஒரே சைடாக வைக்கலான்ட்டு இந்த பாருங்க இப்படி வச்சுக்கிட்டு வரேன். இங்கே பாருங்க, சின்ன சின்னதாக அதாவது தொட்டியில் வந்ததெல்லாம் எடுத்திருக்கேன். அது அஞ்சு படபடன்னு வந்துடும். இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க, தக்காளியை பாருங்க, பெங்களூர் தக்காளி கொத்து கொத்தாக தொங்குறாங்க. காலையில தான் பழமும் இதுவும் பறிச்சிட்டு போனேன். தூர்ச்சு டக்குன்னு பறிச்சிட்டு போயிட்டேங்க. பாவக்காய் ஒரு அரை கிலோ இருக்கும் இன்றைக்கி. ஒயிட் பாவக்காயும் இதுவும் பச்சை பாவக்காயும், மற்ற அதெல்லாம் வந்து தக்காளி, அவரைக்காய், பீக்கங்காய் எல்லாம் பறிச்சிட்டு போனேன். இங்கே பாருங்கள், இங்கேயும் மஞ்சள் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மஞ்சளில் பூ பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த செடியிலையும் பூத்துருக்காங்க, இன்னொரு செடியிலையும் பூத்துருந்தாங்களே. இந்தா இங்கே பாருங்க, இதுலேயும் பூத்துருக்காங்க. தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, அழகாக இருக்குங்க. ரெண்டு இதில் பூத்துருக்காங்கங்க, மஞ்சள் பூத்துருக்காங்க. தக்காளி வெயிட்டு தாங்காமல் பாருங்கள், எல்லாம் இது பண்ணுறா குச்சி வச்சு தான் கட்டியிருக்கேன். இதனால் வெயிட்டு தாங்காமல் அப்படியே இதாக இருக்காங்க. இங்கே பாருங்க, சுண்டக்காய் ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு இந்த மாதிரி சுற்றி ஓட்ஸை போட்டு வந்துட்டு அப்படியே அந்த ஓட்ஸில் படுத்து இப்படி கீழே வளைஞ்சாதே காய் வருமா, அதனால தான் அந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்க, ஆப்பிரிக்கா ஆப்பிள் கட் பண்ணிவிட்டு துளுத்து வராங்க. இங்கே பாருங்க, சின்ன தொட்டியில் மஞ்சள்லாம் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து நட்டு வைக்கணும். பேக் இல்லை, அதனால வச்சுருக்கேங்க. வீட்டில் வந்த மஞ்சள் கிழங்கு தாங்க நான் எடுத்து வச்சுருந்தேன் விதைக்கின்னு. அதைத்தான் எடுத்து நான் வந்து நட்டேங்க. பதியம் போட்டேன், எல்லாம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, சரி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நிறையா இருக்குது. கையில் என்ன ப கொண்டு வரல, கொடை கொண்டு வந்ததுனால எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இங்கே பாருங்க, கையில் ஒரு கொடையும் வச்சுக்கிட்டு நிறையா இருக்குங்க பழம். அங்கே உள்ளே எல்லாம் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, கை நிறையா இருக்குது. இங்கே என்ன இருக்குது, ரெண்டு கை நிறையாவுக்கு மேலே இருக்குங்க. இங்கே பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, வெறும் பழமாக தான் இருக்குது. கொத்து கொத்தாக தொங்குறாங்க. பாருங்க, எல்லாம் கம்போஸ்ட் உரம் தாங்க நான் கொடுக்குறது. எங்கே நல்லதெல்லாம் முன்னாடி உள்ளதை பற்றி பறிப்போம். காயெல்லாம் ஒழுகுது. இங்கே பாருங்க, செரி, நம்ம விட்டு செரி. இந்த இருக்க இங்கனே மஞ்சள் வச்சுருக்கேன். அங்கனைக்கு எங்கே மஞ்சள் இருக்குங்க. இதை தவிர மஞ்சள் தாங்க நிறையா வச்சுருக்கேன் நான்.
ஃப்ரிட்ஜு பாக்ஸில் இது போட்டு வச்சுருந்தேன். காய்கறி கழுவு, அந்த களி, இந்த இலை, கார்டன் கூட்டுறது எல்லாம் மொத மொதல் இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸ் ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்தது. போட்டு வச்சேன். போட்டு வச்ச உடனே அங்கே எல்லாம் கொஞ்சம் மக் அடியில் இருந்துச்சு, கொஞ்சம் மேலே மக்கினாப்புல இருந்துச்சு. கொஞ்சோண்டு மண், இந்த இது மண்புழு உரம் எல்லாம் போட்டு கம்போஸ்ட் நிறைய அந்த கிண்டி விட்டு பாருங்கள். அதை அங்கனைக்கு அங்கன தக்காளி கன்று வந்துச்சு. எடுத்து நான் பாட்டுக்கு நட்டு விட்டுட்டேங்க. க இப்போ ஒக்க வாக்கில் அது பாருங்க, காடு மாதிரி இருக்குது. ஒரு மினி தொட்டிக்குள்ளே ஒரு காடே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மலை சாரல்லையும் ஒரு மெத்து மாடி கண்ணோட்டம் நம்ம பார்க்குறோங்க. எப்படி இருக்குது? கொடை பிடிச்சிக்கிட்டு வந்து நான் எடுக்கிறேங்க. இந்த எப்படி இந்த நித்திய கல்யாணி நட்டு வந்தேன். இந்த இருங்க, இங்கே ஒன்று நட்டிருக்கேன், இங்கே ஒன்று நட்டிருக்கேன், இங்கே என்ன ஒன்று இந்த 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 மிளகாயில் ஒன்று நட்டிருக்கேன். ஏன் நான் அங்கனைக்கு அங்கன நட்டால் தான் அந்த இங்கே இதில் ஒன்று நட்டிருக்கேன் பாருங்கள். நட்டு விட்டால் எது வந்து துளுத்துக்கிட்டாலும் அதை வச்சிட்டோம்னா அப்புறம் அப்படியே பெருகிக்கிறோம். நல்லா மல்லிகைப்பூ நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே தக்காளியை பாருங்கள். இந்த மழை தண்ணி வேறு, காய் வெயிட்டு வேறு தாங்காமல், இந்த மண் தண்ணி வேறு அந்த துளி துளியாக இருக்குல்ல, அது வெயிட்டு தாங்காமல் சாஞ்சு போயிருக்காங்க. மழை துளி பாருங்கள், தண்ணியெல்லாம் பாருங்கள், செடிங்கெல்லாம் அப்படியே தூறிக்கிட்டே இருக்குது. கனகாமரம்லாம்.